Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட ஆன்மீக விஷயம் அப்படிங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அதாவது பிப்ரவரியுடைய 12ஆம் தேதி ஒரு முக்கியமான நாளாக வருது. அந்த நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதத்தில் தையுடைய 30ஆம் நாள். அதே போல் கிழமை புதன்கிழமை. ஆக்சுவலி இந்த புதன்கிழமை அப்படி என்னடா முக்கியமான நாள் அப்படின்னு பார்க்கும்போது பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி எப்போ வருதுன்னா தையில் வருது. தையில் வரக்கூடிய பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாது. மிகவும் பிரம்மாண்டமான ஒரு சக்தி வாய்ந்த பௌர்ணமி என்று சொல்லலாம். இந்த பௌர்ணமி அன்னைக்கு உருவாகக்கூடிய கிரகங்களுடைய மாற்றங்கள் யோகங்களால் ஒவ்வொரு ராசிக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்து கடவுள்கிட்ட கதறி அழுதாலும் விதிப்படி நடக்க வேண்டிய சில விஷயங்கள் நடந்தே தீரும். அப்படி நடக்கக்கூடிய விஷயங்களை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதை இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த ராசிக்கு பார்க்க போகிறோன்னா தனுசு ராசிக்கு பார்க்க போகிறோம். தனுசு ராசியில் பிறந்த நேயர்களுக்கு இந்த தை அமாவாசை என்ன மாதிரியான பலனை கிடைக்க செய்யும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சாரி, தை பௌர்ணமியிலிருந்து என்ன மாதிரியான பலனை கிடைக்க செய்யும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த தை பௌர்ணமி உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா அப்படிங்கிறத எல்லாமே கிளியராக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். சாதகமாக இருந்தால் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும், பாதகமாக இருந்தால் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதே போல் இந்த பௌர்ணமியில் உங்கள் ராசிக்காரங்க உங்களோட பண கஷ்டம் தீர ஒரு பரிகாரம் வந்து பண்ணணும். அது என்னங்கிறதும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதையும் இந்த வீடியோவில் கடைசியாக வந்து தெரிஞ்சுக்குங்க. ஒரு 10 நிமிஷம் மட்டும் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், என்ன பலன் பெறுவீங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு நீங்கள் சபைகளில் முன்னோடியாக திகழணும், அந்த ஒரு மனப்பான்மையோடு செயல்படணும். அப்படி நீங்கள் இந்த தை பௌர்ணமியிலேருந்து செயல்பட்டாதான் நிறைய உங்களுக்கு நல்லது நடக்கும். ஆக்சுவலி நல்ல நிர்வாகத்திறன் கொண்டவர்களாக நீங்கள் மாறுவதற்கு கூட வாய்ப்பு இருக்குது. நல்ல நிர்வாகத்திறன் இருந்தால் தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சதை எல்லாமே அடைய முடியும். நல்ல நிர்வாகத்திறன் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எதுவுமே உங்களால் ஈஸியாக அடைய முடியாது. நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறணும் அப்படின்னா நல்ல நிர்வாகத்திறன் ரொம்ப முக்கியம். அதாவது பாசிட்டிவ் மைண்டோட எது நடந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அடுத்தது என்ன அப்படிங்கிற அந்த ஒரு நிர்வாகத்திறன் கொண்டவர்களாக நீங்கள் இருக்கணும். இப்படி இந்த தை பௌர்ணமியில் இருந்து நீங்கள் செயல்படணும் என்று உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் ஆனது சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இப்படியெல்லாம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பு பலன்களாக இதெல்லாம் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு அலுவலக நிமித்தமாக வெளியூருக்கு சென்று வரக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். ஆக்சுவலி இந்த சூழ்நிலை உண்டாகும்போது இதை ஏற்றுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஏற்றுக்கணும். இதை ஏற்றுக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. இதை ஏற்றுக்கிட்டால் தான் உங்களுக்கு நல்லது. இதை ஏற்றுக்காமல் இருந்திங்கன்னா உங்கள் சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்காது. ஆக்சுவலி இதை ஏற்றுக்கிட்டு அதனை வெற்றியோடு முடிக்கிறதுக்கு முனைப்போடு செயல்படுங்க. இப்படி நீங்கள் செயல்பட்டிங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்காத பல மாற்றங்கள் உங்களுக்கு உத்தியோகத்தில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு உத்தியோகக்காரர்களுக்கு இந்த ஒரு இது வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதற்கேற்ப செயல்படுங்க, நல்லதே நடக்கும். நெக்ஸ்ட்டு வியாபாரக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, வியாபாரத்தில் உங்களுடைய தொழிலில் உள்ள சூட்சமங்களை உணரணும். சூட்சமங்கள்ங்கிறது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறையவே வந்து இருக்கும். சூட்சமங்கள் இருக்கிறது வந்து நீங்கள் எதிர்பார்க்காத மாதிரி உங்களுடைய வியாபாரத்தை முடிக்கிற மாதிரி கூட இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் ரொம்ப வந்து கவனமாக இந்த தை பௌர்ணமிக்கு பிறகு செயல்படணும். வியாபாரத்தில் எது நடந்தாலும் அது ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குது அப்படிங்கிற ஆராய்ச்சியை ஃபஸ்ட்டு பண்ணுங்கள். அது நடக்கிறது நமக்கு சாதகமாக இருக்குமா, நாம் ஒரு விஷயம் பண்ணால் அது நமக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா அப்படிங்கிறது எல்லாமே வந்து தெரிஞ்சுக்குங்க. எல்லாமே தெரிஞ்சு சூட்சமங்களை உணர்ந்து வியாபாரத்தில் முக்கிய முடிவுகள் அப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் இதெல்லாம் வந்து பண்ணுங்க. இது வியாபாரக்கார தனுசு ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. ஸோ வியாபாரக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. அப்புறம் குடும்பத்தில் பார்க்கும்போது மெயினாக தனுசு ராசிக்காரங்க குடும்ப தலைவிகளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. குடும்ப தலைவிகள் உங்களுடைய பிள்ளைகளுக்காக கூடுதல் நேரம் ஒதுக்கணும். பிள்ளைகள் வந்து என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க, அவங்க பண்ணுறதெல்லாம் நமக்கு நல்லதாக இருக்குமா அப்படிங்கிறத எல்லாமே வந்து பார்க்கணும். பார்த்து பார்த்து செயல்படணும். அப்படி நீங்கள் நேரம் ஒதுக்கணும்னா பிள்ளைகள் என்ன வேணாலும் பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் தனுசு ராசிக்காரங்க கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவங்க இருவருமே வாக்குவாதம் உண்டாகலாம். வாக்குவாதங்கிறது அதிகமாகிற மாதிரி இருக்குது. அதனால் விட்டு கொடுத்து போகிறது கணவன் மனைவி உறவுக்கு நல்லது. திருமணமான தனுசு ராசிக்காரங்க புதுமண தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இந்த தை பௌர்ணமிக்கு பிறகு இருக்குது. ஸோ இந்த டைம் ட்ராவல் பண்ணுவது அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணி குழந்தைகளுக்கு ட்ரை பண்ணவங்க அதில் ரொம்ப வந்து கவனமாக இருக்கணும். இது திருமணமான புதுமண தம்பதியருக்கு சொல்லப்பட்ட ஒரு எச்சரிக்கை. அதுக்கப்புறம் கலைத்துறையில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா கலைத்துறையில் உங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய வாய்ப்புகள் வந்து தை பௌர்ணமிக்கு பிறகு கிடைக்கும். உடலை மெயினாக நீங்கள் கட்டுக்குள் வைப்பது நல்லது. அதுவும் உணவு விஷயத்தில் ரொம்ப கட்டுப்பாடு வந்து தேவை. உணவு விஷயத்தில் சின்னதாக ஏதாவது நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணாலும் அது உங்கள் துறையை பாதிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் உணவு விஷயத்தில் எந்த சேஞ்சும் பண்ணாமல் நார்மலாக உணவு ஹெல்த்தியாக எடுக்கிற கட்டுப்பாடு ரொம்ப தேவை. இது கலைஞர்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. அப்புறம் ஃபைனலாக மாணவ மாணவிகளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி தனுசு ராசிக்காரங்க மாணவ மாணவிகளாக இருக்கிறவங்க உயர்கல்வியில் இருக்கிறவங்களுக்கு வெளிநாட்டுக்கு சென்று படிக்க வேண்டிய எண்ணம் பிறக்கும். அந்த எண்ணம் பிறக்கிறதுக்கேற்ப நீங்கள் செயல்படும் போது கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி வாகையை சூட முடியும். வெற்றி வாகையை சூடுவதற்கு மாணவ மாணவிகள் தனுசு ராசிக்காரங்க வெளிநாடு வாய்ப்பெல்லாம் கிடைச்சதுன்னா அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் நீங்கள் நீரிழிவு நோய்களுடைய சர்க்கரையை குறைத்து கொள்வது நல்லது. நீரிழிவு நோய்களில் வந்து சர்க்கரை குறைத்து கொள்ளாமல் இருந்தீங்கன்னா சர்க்கரை அதிகமாகி உங்களுக்கு ஆபத்து வரும். இனிப்பு பதார்த்தங்களை முடிஞ்ச அளவு தவிர்த்துக்குங்க. இனிப்பு பதார்த்தங்கள் சாப்பிட்டு மருந்து சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக இருக்காதீங்க. அந்த மாதிரிலாம் இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு பேர் ஆபத்தில் போய் முடியும். ஸோ இது ஆரோக்கியத்தில் குறிப்பாக சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு பயங்கர எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. இது தாங்க தை பௌர்ணமியிலேருந்து தலையெழுத்து மாறக்கூடிய தாள்கள். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இப்போ உங்களுக்கு தை பௌர்ணமியில் ஒரு பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். இதை மட்டும் நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுடைய பண கஷ்டம், கடன் பிரச்சனை காணாமல் போகும். ஆக்சுவலி மிகவும் சிறப்பு வாய்ந்த தை பௌர்ணமி நாளில் சில குறிப்பிட்ட பொருட்களை வீட்டில் வாங்கி வைத்து வழிபட்டால் பலவிதமான கஷ்டங்கள் தீரும் என்று சொல்லப்படுது. வழக்கமாக நம்ம சாதாரணமாக வீட்டில் விளக்கேற்றும் போது நமக்கு என்ன பிரச்சனை தீர வேண்டுமோ அதற்குரிய பொருளை வாங்கி பூஜையில் வைத்து வழிபட்டால் அந்த பிரச்சனை தீர்வதோடு தெய்வீக அருளும் கிடைக்கும். இதே தை பௌர்ணமியில் பண்ணும்போது அதிக பலன் கிடைக்கும். ஆக்சுவலி அனைத்து பௌர்ணமிகளும் விசேஷமான தெய்வீக சக்தி நிறைந்த நாளாக இருந்தாலும் தை, சித்திரை, ஐப்பசி, கார்த்திகை உள்ளிட்ட ஒரு சில மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு தனியான சிறப்பு இருக்குது. ஸோ இந்த தை பௌர்ணமியில் நம்மளுடைய கஷ்டங்கள் தீர நாம் என்ன பொருள் வாங்கணுங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் ஃபஸ்ட்டு வாங்கி வைக்க வேண்டிய முக்கியமான இந்த நாளில் சொல்லப்பட்ட பொருள் என்னென்னா செவ்வாழைப்பழம். இது மகாலட்சுமிக்கு மிகவும் விருப்பமான பொருள். இதை வாங்கி வீட்டில் வைக்கிறதுனால பணப்பிரச்சனை தீரும். அடுத்ததாக இதே நாளில் வீட்டில் வாங்கி வைக்கக்கூடிய மற்றொரு பொருள் வந்து சோம்பு இல்லைன்னா பெருஞ்சீரகம். இது பணத்தை இருக்கக்கூடிய தன்மை கொண்டது. கடன் பிரச்சனை இருப்பவர்களுக்கு இது வந்து ரொம்ப உகந்த பொருள். ஏன்னா கடன் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த பொருளை சிறிதளவு நாளை நாள் வீட்டில் வாங்கி வைத்தா கூட உங்கள் ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகும். அதனால் இந்த ரெண்டு பொருட்கள் தான் மெயினாக நாளை நாள் சொல்லப்பட்டிருக்கு. இதை ரெண்டையும் வாங்கி வைத்திருங்க. ஸோ இதுதாங்க பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த வந்து தெளிவாக தனுசு ராசிக்காரங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப இதை ட்ரை பண்ணுவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேற ஒரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.